ஹாய் ராஜேஷ், இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னா கங்கா நதியை பத்தி பார்க்க போறோம். இந்த கங்கா நதி இந்தியாவிலேயே மிகப்பெரிய ரிவர், இமயமலையில் உருவாகக்கூடிய ஆறு. இதோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர், உங்களுக்கே தெரியும். இந்த கங்கா எங்க உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம். உத்தரகாண்ட் மாநிலத்துல உத்தரகாசி மாவட்டம் கங்கோத்ரி பனியாறுல இருந்து உருவாகுது, உங்களுக்கே தெரியும். அது உருவாகக்கூடிய இடத்துல அதுக்கு அதோட பேர் கங்கா கிடையாது, பாகீரதி. பாகீரதி தான் அதோடைய ஒரிஜினல் நேம். அடுத்து எந்தெந்த மாநிலங்கள் வழியா அந்த கங்கா பாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்காளம். அதோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய துணை ஆறுகள் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமதி, காக்காரா, காண்டக், கோசி. தெற்கு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய துணை ஆறுகள் யமுனா, ஜோன், சாம்பல், பெட்வா. இது மேற்கு வங்காளத்துல இரண்டு கிளைகளாக பிரிகிறது. ஒரு கிளை எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பங்களாதேஷ் நாடு இருக்கும், பங்களாதேஷ்குள்ள என்ட்ராகுது. இன்னொரு கிளை மேற்கு வங்காளத்துக்குள்ள போகுது. இந்த மேற்கு வங்காளத்துக்குள்ள போகக்கூடிய கிளையோட பேரு ஹூக்ளி. ஹூக்ளி உங்களுக்கே தெரியும், ஹூக்ளி நதி வந்து மேற்கு வங்காளத்துக்குள்ள போகுது. இன்னொரு ரிவர் வந்து பங்களாதேஷ்குள்ள போகுது. இந்த கங்கா வந்து பங்களாதேஷ்குள்ள போகுது. இந்த பங்களாதேஷ்குள்ள என்ட்ரானோடனே அதோட நேம் வந்து பத்மா, பத்மா என்று அழைப்பார்கள் கங்க பங்களாதேஷ்ல. அடுத்து பிரம்மபுத்திரா ரிவர், இது வந்து பிரம்மபுத்திரா ரிவர். இந்த பிரம்மபுத்திரா ரிவர் அருணாச்சல பிரதேசல திகாங் அப்படிங்கிற இடத்தின் வழியாக இந்தியாக்குள்ள என்ட்ராகுது. நேரா வந்து பங்களாதேஷ்குள்ள என்ட்ராகும் இல்லையா, பங்களாதேஷ்ல என்ட்ரானோனியா அதோட பேரு ஜமுனா. இப்போ ஆஹ் கங்கா வந்து பத்மா என்று அழைக்கப்படுகிறது, பிரம்மபுத்திரா ஜமுனா என்று அழைக்கப்படுகிறது பங்களாதேஷ்ல. இது ரெண்டும் ஜாயின் ஆனோடனே அந்த இடத்த என்ன சொல்லுவாங்கன்னா மேக்னான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேக்னா என்று அழைக்கப்படுகிறது. நேரா வந்து வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது. ரொம்ப நன்றி, thank you.